முகேஷ் அம்பானியை பாருங்கள், எவ்வளவு பெரிய பணக்காரராக இருக்கிறார் என்று. அவருடைய மகன் கட்டியிருக்கும் கடிகாரத்தின் விலை மட்டுமே நூறு கோடி. அம்பானியின் சொத்து மதிப்பை பாருங்கள், எட்டு லட்சம் கோடி. அடுத்ததாக கௌதம் அதானியை பாருங்கள், அவரிடம் ஏழு லட்சம் கோடி சொத்து மதிப்பு உள்ளது. இப்படி இந்தியாவின் பணக்காரர்களின் பட்டியலை எடுத்தால் அதில் கடைசி இடத்தில் கூட ராட்டன் டாடா வரமாட்டார். டாட்டாவிற்கு சம்பாதிக்கத்தான் தெரியாதா என்று இந்தியாவின் பல மக்கள் தப்பாவே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வோம். அம்பானியின் குடும்பத்தை பார்த்தால் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் சொத்தை சேர்த்து வைத்து உலக பணக்காரர்கள் பட்டியலில் வருகிறார்கள். ஆனால் டாடா நிறுவனம் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், நாங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் அறுபத்து ஆறு சதவீதம் இந்தியாவில் ஏழை குழந்தைகளுக்கும் அனாதை ஆசிரமங்களுக்கும் கொடுப்போம் என்று. இப்படி பார்த்தால் எவ்வளவு கொடுத்திருப்பார்? அதிகபட்சம் பத்து முதல் நூறு கோடி வரை இருக்கலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஏழை குழந்தைகளுக்கும் அனாதை ஆசிரமங்களுக்கும் டாடா கொடுத்த பணம் அம்பானியின் சொத்து மதிப்பை விட அதிகம், கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி.
உள்ளத்தால் மிக பெரும் கோடீஸ்வரர் ரத்தன் டாட்டா.